ஆன்ம ஞானத்தோடு தன்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அவங்க செய்கிற உதவி எந்த மாதிரியாக இருக்கு, அந்த உதவியோடு நாம் எப்படி, எத்தனையோ விஸ்வங்கள் இருக்கு, எத்தனையோ நட்சத்திர லோகங்கள் இருக்கு, அந்த லோகங்கள் இருந்து பல பேர் இங்கே நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பூமி இதற்கு முன்னாடி எத்தனையோ குருமார்களை அனுப்பிச்சு வச்சது. பிரமிட் மாஸ்டர் சொன்னும் சாதாரண ஆள்கள் கிடையாது. இதனை நாம் புரிந்து கொண்டு நாமும் கூட ஐந்தாவது தளத்துக்கு நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு வேற எதுவும் செய்ய வேண்டாம். மூச்சின் மேல் கவனம் என்ற இந்த தியானம் மாத்திரம் போதும். இந்த மூச்சை கவனிச்சா என் பெயர் சுவர்ணா புத்தா. நான் அகத்தியர் பிரமிட் தியான கஷேத்திரம் ராமநாயக்கன்பேட்டையிலிருந்து வந்திருக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஸ்டார் பீயிங்ஸ், மேலுலக வாசிகள், ஸ்டார் சீட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இவங்களை பற்றி நாம் ஏன் தெரிஞ்சுக்கணும்? இவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இவங்க நமக்கு என்ன செய்கிறாங்க? இதை பற்றியெல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். யார் ஸ்டார் சீட்ஸ்? நீங்களும் நானும் அனைவரும் ஸ்டார் பீயிங்ஸ் தான். ஏன்னா இந்த பூமி என்பது ஒரு பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் பயில்ற வரைக்கும் தான் அது, அது யாருக்கும் சொந்தம் கிடையாது. நாமளும் இந்த பூமியை சேர்ந்தவங்க கிடையாது. நாம பல லோகங்களிலிருந்து இங்கே வந்து இந்த பாடங்களை கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறோம். சரி, இது நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதா? இல்லை. ஏன்னா நாம ஸ்டார் பீயிங்ஸ்னு நமக்கே தெரியாது. நமக்கே தெரியாத போது இன்னும் சில ஸ்டார் பீயிங்ஸ் வந்து நமக்கு உதவி செய்வதற்கு வந்திருக்கிறாங்க. என்ன உதவி? கொஞ்சம் வரலாற்றில் பின்னோக்கி போகலாம். ஒரு மூன்று லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த பூமி என்பது ஆக்கிரமிக்கப்பட்டது. ஆக்கிரமணிக்கு முன்னாடி பூமி என்பது ஐந்தாவது தளத்தில் இருந்தது. அது தாரா என்று அழைக்கப்பட்டது. அப்பொழுது பூமியில் இருந்த மனிதன் என்பவன் மிக மிகவும் ஆன்ம ஞானத்தோடு தன்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதனை நோக்கி தன் வாழ்க்கையை நகர்த்தி அது முடிந்தவுடனே அங்கிருந்து மறைந்து விடுவார். அவர்களுக்கு எந்த பந்தமும் பாசமும் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி ஆக்கிரமிப்புக்கு உள்ளான உலகத்தில் இந்த மாதிரி ஞானத்தோடு இருக்கிற மனுஷனை அடக்கி ஆளணும்னா ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் அடக்கி ஆளணும்னா என்ன இருக்கணும்? அவன் அஞ்ஞானத்தில் இருக்கணும். ஸோ என்ன செஞ்சாங்க? மனுஷனுக்கு இருக்கிற அந்த ஞானத்தை எல்லாத்தையும் கட் பண்ணாங்க.
மேலுலகத்தின் மேல் லோகங்களில் இருந்து வரும் அந்த ஒளியை, ஞானத்தை இவனுக்கு சேர விடாமல் செஞ்சாங்க. அதாவது பூமியை சுத்தி ஒரு வேலியை போட்டாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சொல்றீங்க, நாசாவுக்கு தெரியுமா இஸ்ரோவுக்கு தெரியுமான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் ஆஸ்ட்ரலா இருக்கும், இன்விசிபிளா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப பூமி மூணு லட்சம் வருடங்களாக அந்த தேர்ட் டைமென்ஷன்லயே இருந்தது. தேர்ட் டைமென்ஷன்னா டியூவாலிட்டி, இதுவா அதுவா, இருட்டா ஒளியா, பொய்யா உண்மையா, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருமுகத்தன்மை இருக்கும். அதிலிருந்து நம்ம வெளி வரணும். மறுபடியும் பூமி ஐந்தாவது பரிமாணத்தை நோக்கி போகணும். அதற்காக பல செயல்கள், பல வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இப்பொழுது இந்த தருணத்தில் பூமியில் பல வேற்று கிரக வாசிகள் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்ம போன மாதம் கூட பார்த்தோம், அசென்ஷன் போர்ட்டல் எனர்ஜிஸ், அதுக்கு தியானமெல்லாம் செஞ்சோம். எத்தனையோ எனர்ஜிஸ், எத்தனையோ பேர் இதற்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல நம்முடைய பங்கு என்ன? இதெல்லாம் என்ன செய்யணும்னா தியானம் செய்யணும், அவ்வளவுதான். நம்ம வேற எதுவும் செய்ய தேவையில்லை. தியானம் செஞ்சால் போதும், அவங்களுடைய உதவி அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அவங்க செய்யற உதவி எந்த மாதிரியாக இருக்கு, அந்த உதவியோடு நாம் எப்படி முன்னோக்கி செல்லலாம். கண்டிப்பாக தியானம் செய்யணும். ஏன்னா பூமி என்பது ஐந்தாவது தளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கு. அதாவது போய்கொண்டிருக்குன்னா பிரயாணம் செய்யறது கிடையாது, ஐந்தாவது பரிமாணத்துக்கு மாறிக்கொண்டிருக்கு. மாறிக்கொண்ட இந்த பூமியில நாம வாழணும்னா நம்மளை நாம் மேம்படுத்தி கொள்ளணும். நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி ஆகட்டும், வைப்ரேஷன் ஆகட்டும், எனர்ஜி ஆகட்டும், ஞானம் ஆகட்டும், அனைத்தையும் நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன மழை வந்தாலே நாம வெளியில போறதுக்கு ஒரு கொடையை யூஸ் பண்றோம். ஆனா எப்போ இருக்கிற மாதிரி இப்படியே இருக்கிற இப்படியே மழையில போறேன்னு சொல்றோமா? ஒரு மழைக்கு கொடை எப்படி தேவையோ, நீங்க ஐந்தாவது தளத்தை நோக்கி போகின்ற பூமியில் வாழ்வதற்கு நம்மை நாம் தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். தகுதிப்படுத்திக்கணும்னா என்ன செய்யணும்? பூமி என்பது பாடசாலை என்பது நாம மனதில் வைத்துக்கொண்டு சதா நம்மை நாம் கற்றுக்கொண்டே இருக்கணும். அந்த கற்றுக்கொண்டே இருக்கும் போதுதான் நமக்கு எல்லாமே தெரியும். இங்க கரூருக்கு வரணும்னா எந்த ட்ரெயின் ஏறணும், எந்த பஸ் ஏறணும், இந்த மண்டபத்துக்கு வரணும்னா அதுக்கு ரூட் மேப்பு எல்லாமே கேட்குறோம் இல்ல. இதுக்கே இவ்வளவு இருக்கும் போது பூமி ஐந்தாவது தளத்தை நோக்கி போகும் போது நாம நம்மை நாம் டிக்கெட் வாங்கிக்கணும். டிக்கெட் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, ஆனா பிரயாணத்துக்கு நாம தயாரா இருக்கணும். இதுக்கு யாரெல்லாம் நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க?
ஆர்குட்டூரியன்ஸ், லைரன்ஸ், ஆண்ட்ரோமிடியன்ஸ், கிரே கிரகவாசிகள், சுக்கிர கிரகவாசிகள், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. Orions, Mintagans, Sirians A and B and Alpha Draconians, Martians, மால்டெக்கில் இருக்கிறவங்க, Venus, Polarians, Reptilian star seeds, Lyrans, Lemurians, Atlantis and Agarthians. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ விஸ்வங்கள் இருக்கு, எத்தனையோ நட்சத்திர லோகங்கள் இருக்கு. அந்த லோகங்கள் இருந்து பல பேர் இங்கே நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நாம செய்ய வேண்டியது என்னன்னா, நாம எந்த ஸ்டார் சீட், எந்த ஸ்டார் பீயிங்ல இருந்து வந்திருக்கிறோம் என்ற கேள்வியை மாத்திரம் போட்டுக்காதீங்க. நாம ஸ்டார் பீயிங்னு நாம தெரிஞ்சுக்கிட்டா போதும். எந்த நட்சத்திர லோகத்திலிருந்து வந்திருக்கிறோம், நான் வந்து எந்த நட்சத்திரம் சேர்ந்தவன், இந்த கேள்வி வேண்டாம். இங்க நாம பார்க்கிறோம், சில பேர் தியானம் நிறைய செய்வாங்க, சில பேர் தியான பிரச்சாரம் நிறைய செய்வாங்க, சில பேருக்கு கிறிஸ்டல்ஸ் மேலே ஈர்ப்பு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு பிரமிட்ஸ் மேலே ஈர்ப்பு இருக்கும், சில பேர் புத்தகங்கள் நிறைய படிப்பாங்க, சில பேர் கிளாஸஸ் நல்லா சொல்லுவாங்க, சில பேர் வந்து ஆர்கனைசிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலை செய்யும் போது இவங்க எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டார் நேஷன்ஸ்ல இருந்து வந்தவங்க. இந்த பூமி இதற்கு முன்னாடி எத்தனையோ குருமார்களை அனுப்பிச்சு வச்சது. அனுப்பிச்சு வச்சப்ப அதுக்கு தகுந்த வேலைப்பாடுகள் நடந்தது. ஆனா அது அந்த காலகட்டத்தில் மாத்திரம்தான் நடைபெற்றது. அதுக்கு அப்புறம் மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துவிட்டது. இந்த பூமியை வந்து எப்படியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மேலுலக வாசிகள் எல்லாருமே விட்டுட்டாங்க. அப்பொழுது ஒருத்தர் வந்தாரு, கடைசியா ஒரு சான்ஸ் எனக்கு கொடுங்க, இந்த பூமியை மறுபடியும் அந்த பழைய நிலைக்கு நாம மாற்றுவோம், அதற்கு நாம் முயன்படுறேன்னு வந்தவர் தான் பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி. பல நட்சத்திர லோகங்களுக்கு அழைப்பு விடப்பட்டது, யாரெல்லாம் இதற்காக வேலை செய்கிறீர்களோ வரலாம் என்று. அந்த மாதிரி வந்தவங்க தான் நாம். பிரமிட் மாஸ்டர் சொன்னும் சாதாரண ஆள்கள் கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி மாபெரும் வரலாறு என்பது இருக்கு. இப்ப இந்த பூமி இப்படியே இந்த மூணாவது பரிணாமத்தில் இருந்து என்ன ஆகும்? என்ன பரிணாமம் என்றது ரொம்ப ஸ்லோவா இருக்கும் போது அந்த பேலன்சிங் என்பது இருக்காது. ஆக்சுவலா மேலுலக வாசிகளுடைய பிளான் என்னன்னா, பூமியை வந்து இன்டர் கெலாக்டிக் எக்ஸ்சேஞ்சிங் சென்டராக மாத்தணும் இது. ஏன்னா இது வந்து ஒரு பல விஸ்வங்களுக்கு நடுவில் ஒரு பகுதியில் இருக்கு. இதை வந்து மாத்தணும். ஒரு காலத்தில் பூமி என்பது எப்படி இருந்தது தெரியுமா? நமக்கு இன்னைக்கு டிவி பார்த்தாலும் நியூஸ் பார்த்தாலும் எதை பார்த்தாலும் என்ன ஆகும்டா நம்ம உலகத்துக்கு என்ற ஒரு அச்சம் இருக்கும். ஆனா ஒரு காலத்தில் பல பல லோகங்களில் அவங்க எல்லாமே நல்லா கற்றுக்கொள்ளும் போது அவங்களுக்கு ஒரு ரிவார்டா இந்த பூமியில் இருந்து வருவதற்கு தங்குவதற்கு ஒரு பரிசாக கொடுக்கப்பட்டது.
அதாவது நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் நம்ம கம்பெனியில் வந்து சின்ன கம்பெனியாக இருந்தால் ஒரு ஊட்டி கொடைக்கானலுக்கு அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி பல விஸ்வங்களில் இருந்து அவங்க செஞ்ச நல்ல செயல்களுக்கும் அவங்களுடைய ஞானம் கற்றுக்கொண்டதுக்கு ரிவார்டாக பூமிக்கு அனுப்பி கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக இருந்தது. இப்பவும் கூட நம்ம விஸ்வத்தில் இருந்து நம்ம பூமியை பார்த்தா ஒரு ப்ளூ கலர்ல அப்படியே ஜொலி ஜொலித்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி பூமி மறுபடியும் தன் பழைய நிலைக்கு வரணும். ஏன்னா மூணு லட்சங்கள் வருடங்களுக்கு முன்னாடி நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் மூலமாக தான் இது ஆக்கிரமிக்கப்பட்டது. இப்பொழுது பூமி ஐந்தாவது நிலைக்கு போனா என்ன ஆகும்னா, ஐந்தாவது நிலைக்கு போனால் எந்த நெகட்டிவ் ஃபோர்ஸஸும் இருக்காது. அந்த உறுதியை இப்ப கொடுத்திருக்கிறாங்க. நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் என்பது இந்த நான்காவது தளத்தில் இருந்து தான் இந்த பூமியை வழி நடத்துறாங்க, கவர்னன்ஸ் பண்றாங்க. இந்த ஐந்தாவது தளத்துக்கு போயிட்டா இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் என்பது இருக்காது. நாம எப்பவும் போல நம்மளுடைய வாழ்க்கை லட்சியத்தை தெரிந்து கொண்டு நான் இந்த உடல் இல்லை, நான் ஆன்மா என்று ஆன்ம நிலையில் நாம் வாழ முடியும். அதுவும் எப்படி? நீங்க இந்த பிறவி எடுத்தது இந்த மூன்றாவது பரிணாமத்தில், ஆனால் நீங்கள் முக்தி அடைவதோ அசென்ஷன் ஆவதோ ஐந்தாவது பரிணாமத்தில். மூன்றாவதிலிருந்து ஐந்தாவதுக்கு போகணும்னா அதற்கு முன்னாடி இங்கே நாம் இந்த உடலை விட்டுவிட்டு நாம வேறு உடலோடு தான் நாங்க போகணுமே தவிர, விஸ்வத்தில் முதல் தடவையா நீங்க இருக்கும் இந்த உடலிலேயே மூன்றாவது பரிமாணத்தில் இருந்து ஐந்தாவது பரிமாணத்துக்கு நீங்கள் ப்ரமோட் ஆகிறீர்கள். இது இதுவரைக்கும் யாருக்கும் தரப்படாத ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு பெறுவதற்கு இந்த காலத்தில் பல லோகவாசிகள், பல மகான்கள் இந்த ஒரு நிகழ்வுக்காக இந்த பூமியில் இப்பொழுது பிறவி எடுத்திருக்கிறார்கள். ஸோ விஷயம் எல்லாம் தெரிஞ்சதில்ல, இது நாம நல்லா பயன்படுத்திக்கணும். நமக்கு வந்து சில பேரை பார்த்தா அவங்க பேசும்போது நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு தூண்டுதல் இருக்கும். சில பேர்கிட்ட பேசும்போது ஒரு நல்ல ஹீலிங் கிடைக்கும். சில பேர்கிட்ட பேசும்போது நல்ல பிளானிங் கிடைக்கும். சில பேர்கிட்ட பேசும்போது நாமும் கூட இது மாதிரி செய்யலாம் என்று தோணும். இதெல்லாம் பல பல லோகத்திலிருந்து வந்தவர்கள் மூலமாக இதெல்லாம் நடைபெறுகிறது. நமக்கு தெரிந்த சில பேர்களை நாம வேணா பார்க்கலாம். இல்லை பல லேடி மாஸ்டர்ஸ் கூட இருக்கிறாங்க. அதாவது Lord Lady Nada, Lord Lady Convoin, Lord Lady Andromeda, Archangel Metatron, Seraphel Bey, Samuel, Saint Germain, Lord Lanto, Archangel Uriel, Maha Chohan, Twin Flame Aurora, Raphael, Jophiel twin flame Christiana, master Kuthumi, master Morya, angel Bahumanas, Hilarions, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் அட்லாண்டிஸ், லெமோரியஸ் எல்லாம் தெரியும். அவங்க வந்து அட்லாண்டிஸ் வந்து டெக்னாலஜியில் ரொம்ப முன்னேறி இருக்கிறாங்க. இப்போ நமக்கெல்லாம் டெக்னாலஜி எல்லாம் சும்மா ஜுஜுபி, ஒன்றுமே கிடையாது. அவங்கக்கிட்ட இருந்த டெக்னாலஜி அது வேற. மறுபடியும் அந்த டெக்னாலஜி இந்த பூமியில் கொண்டு வரணும்னு சொல்லி லெமூரியன்ஸ் அவங்க வந்து ஆன்மீகத்தில் மிக சிறந்த முறையில் இருந்தாங்க. மறுபடியும் நாம எல்லாருமே அந்த ஆன்மீகத்தில் சிறந்து இருக்கணும்னு சொல்லி அவங்க செய்றாங்க. இதெல்லாம் நடக்கும் போது, இந்த நாகரிகங்கள் அளந்து கொண்டிருக்கும் போது சில பேர் இது தாங்க முடியாம பூமிக்கு உள்ளார போயிட்டாங்க. அவங்கள்தான் நம்ம அகர்த்தியன்ஸ் சொல்றோம். அந்த அகர்த்தியன்ஸ் கூட மறுபடியும் இந்த பூமி மேல வந்து வாழ்வதற்கும், இந்த பூமி மேல வாழ்வதற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சகாயம் புரிவதற்கு எல்லாருமே இங்க இந்த நேரத்தில் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பூமியை சித்தி ஆஹ் மேலுலகங்களில், அதாவது ஜஸ்ட் சம் கிலோமீட்டர்ஸ் தான், இங்க பல ஆஸ்ட்ரல் பிளேன்ஸ் இருக்கு, மதர்ஷிப்ஸ் இருக்கு. அங்கே இருந்து நமக்கு இந்த ஒளியும் இந்த ஞானமும் நமக்கு கிடைச்சு கொண்டே இருக்கு. நீங்க எப்பாவது யோசிச்சு பார்த்திருக்கலாம், ஆஹ் நம்ம முன்னாடி தலைமுறை, நம்ம அப்பாவாகட்டும், அதுக்கு முன்னாடி நம்ம ஆஹ் பெரியவங்க ஆகட்டும், அவங்க தியானம் பண்ணணும்னா வீட்டை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசியா ஆஹ் காடுகளுக்கோ மலைகளுக்கோ போகலாம். ஆனா இப்போ நாம வந்து சம்சாரத்தில் இருந்து கொண்டே, நம்ம வீட்டில் இருந்து கொண்டே நம்ம நல்லா ஏசியை போட்டுக்கிட்டு சோஃபால உக்காந்து சுகமய பிராணாயாமம் சொல்லி எளிதான ஒரு தியானம் செஞ்சு இவ்வளவும் நாம ஞானத்தை கற்றுக்கொள்கிறோம் என்றால் அதற்கு காரணம் என்ன? மேலுலக வாசிகள் நம்மளை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளை நோக்கி பல விஷயங்கள் நமக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனை நாம் புரிந்து கொண்டு நாமும் கூட ஐந்தாவது தளத்துக்கு நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு வேற எதுவும் செய்ய வேண்டாம். மூச்சின் மேல் கவனம் என்ற இந்த தியானம் மாத்திரம் போதும். இந்த மூச்சை கவனிச்சா என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் என்பது ஒரு உதாரணமா நீங்க மூச்சை கவனிச்சா போதும். அவங்க எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, யாருப்பா தியானத்துல உட்கார்றாங்க, யாருப்பா தியானத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் நாம வந்து உதவி செய்யலாம்னு. ஏன்னா நம்ம உக்காந்த அஞ்சு நிமிஷத்துலயே ஒண்ணுமே தெரியாத ஒரு நிலைக்கு போயிட்டோம்னா, நம்ம வீட்டுல தியானத்துக்கு இல்லாத நிலையில நம்மளால ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு முடிவெடுக்க முடியுதா? இல்ல. ஆனா தியானத்தில் மாத்திரம் எப்படி நம்ம அஞ்சு நிமிஷத்துல ஒரு ஆழ்நிலைக்கு போறோம்? அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, யாரெல்லாம் தியானம் செய்யறாங்க, யாருக்கெல்லாம் நம்ம உதவி செய்யலாம்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அவங்களுடைய உதவியை நாம் பெறலாம். ஐந்தாவது தளத்தை நோக்கி நம் பயணம் செய்யலாம். ஐந்தாவது தளத்தை வாழ்வதற்கு நாம் நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஐந்தாவது தளத்தில் இருக்கும் மனிதன் மூன்றாவது தளத்திற்கு ஏன் வந்துவிட்டான்? அவனுடைய டிஎன்ஏவுக்கு என்ன ஆச்சு? அந்த டிஎன்ஏவை மறுபடியும் நாம் எப்படி புதுப்பித்து கொள்ளலாம் என்பதை, அது மறுபடியும் புதுப்பித்து கொள்ளணும்னா அந்த டிஎன்ஏவை என்ன செய்யணும்னு சொல்லி மேடம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யறது எதற்கு? அசென்ஷனுக்காக. அந்த அசென்ஷன் எப்படி வரும் என்பது தம்பி அழகா சொல்வார். Thank you masters.